நீங்கள் இந்த இப்போ பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த கடை சைதாப்பேட்டை ரயில் நிலையம் அருகிலே இருக்குது. இங்கே பல எப்படின்னா சொன்னால் பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல போக வர இருக்கிறாங்க. இந்த பகுதியில் குடியிருப்பு இருக்குது. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள் என நாள்தோறும் வந்து அதிகப்படியான பெரும்பாலான பேர் இந்த பகுதியில் போக நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பகுதியில் இந்த மதுக்கடைக்கு வரோம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய அந்த மது பிரியர்கள்னால பலவித தொந்தரவுகளும் பலவித பிரச்சனைகளும் இங்கே வந்து நடக்கிறத வந்து நம்ம நாள்தோறும். அப்போ இந்த பகுதியில் மக்கள் போக்குவரத்துக்கு வந்து மிகப்பெரிய இடையூறாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த குடிக்கிறவங்க வந்து இந்த படியில் வந்து அமர்ந்து வந்து தண்ணி இறந்துறாங்க. அந்த இடத்துல பாட்டில் போட்டு போயிடறாங்க. அந்த பாட்டில் வந்து உடைப்பட்டு இருக்கும் பொழுது அது வந்து போகிறவங்களுக்கு காலில் அது மிதிப்படும் பொழுது அது பலவித காயத்தை ஏற்படுத்துகிறது. பெண்கள் எல்லாம் மாணவர்கள்லாம் இந்த பகுதியில் போகிறதுக்கு மிக சிரமமாக இருக்குது. ரெண்டாவது வந்து சாமானிய மக்கள், அன்றாட உழைக்கிற மக்கள் எல்லாம் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னால் அவங்க வேலைக்கு போகிறத விட வந்து இங்கே வந்து குடிச்சுக்கிட்டு வந்து குப்பையிலையும் அந்த சாக்கடையிலையும் வந்து அவங்க வந்து விழுந்து கிடக்கிறத நம்ம வந்து கண் கூட பார்க்க முடிகிறது. அதனால முற்றிலும் வந்து இங்கே இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இது போல பலவித சாமானிய குடும்பங்களை நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முற்றிலும் மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும். அதுதான் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் நம்முடைய வருங்கால தலைமுறைகளுக்கும் சிறப்புடையதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலும் போக்குவரத்து நிறைந்த இன்ற சூழலில் உள்ள இடங்களிலும் மதுக்கடைகள் இருப்பது வந்து மிகவும் பேராபத்துக்குரியது, பிரச்சனைக்குரியது. அதை அரசு கவனம் செலுத்த வேண்டும். காவல்துறையும் அதன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரவு நேரங்களில் கடைகள் மூடப்பட்டும் பிறகும் கூட கள்ளத்தனமாக இங்கு வந்து மதுப்பாட்டிகள் விற்பதை வந்து பார்க்கக்கூட முடிகிறது. ஆகவே காவல்துறையும் அது சம்பந்தப்பட்ட துறைகளும் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். எவ்வளவு பேர் இங்கிருந்து குடிக்கிறதுக்காக போவாங்க, இல்ல கள்ளச்சாராயத்தை தேடி போவாங்க? எவ்வளவு பேர் போவாங்க? ஒரு 100 பேர்ல வந்து இப்போதைக்கு வந்து இங்க குடிக்க வராங்கன்னு சொன்னா இங்க 100 பேர்ல இருந்து ஒரு 30 பேர் போவாங்களா? அதாவது வந்து கள்ளச்சாராயத்தை வந்து அது இங்கு விற்பனை செய்வதை வந்து அனுமதிக்கப்பட்டது கிடையாது.
பேன் பண்ணிட்டாங்கன்னா.
அது வந்து ஒரு காவல்துறை சட்ட ஒழுங்கு சார்ந்தது. அவர்கள் அது முறையாக வந்து கையில் அதுக்கு ஒரு துறையே இருக்குது அல்லவா? அப்ப அது கள்ளச்சாராயம் வந்து விடுகிறது, கள்ளத்தனமாக வந்து பலவித குற்றங்கள் நடக்கிறதுன்னு சொன்னா அது அவர்களுடைய அந்த கையாளத்தனமான வந்து ஒரு செயலை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கு. பெரும்பாலான குடும்பங்கள் பாதுகாக்கப்படும். இப்ப இங்கே வந்து பாக்குறோம், பல பேர் வேலையை விட்டுட்டு வந்து இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்ப மூடியாச்சுன்னு சொன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்களா இல்லைங்களா? இது இருக்கிறனால தானப்பா தேடி வராங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. அதை தான் நம்ம இங்க பார்க்கணும். இன்றைக்கு நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் வந்து அனைத்து மதுக்கடைகளை மூடுவோம், பூரண மதுவிலக்கை அமுல்படுத்துவோம் என்று அவர்கள் தேர்தல் அறிக்கையாக கொடுத்தார்கள். ஆனால் அன்றைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வர முடியவில்லை. அதற்கு அடுத்து மு.க. தலைமையில் ஆட்சி நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஏன் அவர்கள் நினைத்திருந்தால் தன் தந்தை சொன்ன அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலாம் அல்லவா? ஏன் அவர் அதை மறுக்கிறார்? ஆகவே வந்து இந்த தமிழ்நாட்டின் மீது, இந்த மக்கள் மீது, வரும் தலைமுறைகள் மீது அவர்களுக்கு அக்கறை இருக்குமானால் முற்றிலும் மதுக்கடைகளை மூடுவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். அதை தான் நாங்களும் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் பல கட்டமாக போராடி கொண்டிருக்கிறோம்.
இன்னும் பல விதத்திலும் போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். உடனடியாக அனைத்து மதுக்கடைகளையும் மூடி பூரண மதுவிலக்கை தமிழ்நாட்டில் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அடுத்த கட்ட எங்களுடைய போராட்டங்கள் தொடரும்.